அனைவருக்கும் வணக்கம். எந்நேரம் ஏதாவது ஒரு கவலையில், எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் எவ்வளோதான் சொத்து இருந்தாலும் எந்நேரம் ஒரு கவலையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது, இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 15 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதனையும், உங்களுடைய நிதி நிலைமை எவ்வாறு அமையிருக்க போது, குடும்பத்தில் ஏதாவது மாற்றம் வருமா, இதுநாள் வரையிலும் உங்களுடைய குடும்பத்தில் தொழிலில் இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடுத்து வருகின்ற 15 நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி இப்போ இந்த டைமில் உங்களுக்கு வரும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் அனைத்துலேயுமே உங்களுக்கு இந்த டைமில் வெற்றியாக தான் அமைய போகுது. பணம் வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி மற்றவர்களும் உங்களுடைய குடும்ப விஷயத்தில் தலையிடுறத நீங்கள் அனுமதிக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு மற்றவங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை எழுதி விட்டுருவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப விஷயங்களை மற்றவங்கள் வந்து தலையிடாமல் நீங்கள் பார்த்துக்காங்க. சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த ஒரு பிரார்த்தனை இந்த டைமு நிறைவேறும். அது உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அந்த தெய்வத்துக்கு நீண்ட நாளாக நீங்கள் வேண்டுதல் ஒன்று வைத்திருப்பீங்க. அதை நிறைவேற்றாமல் இவ்வளோ நாளாக இருந்திருக்கும். அந்த வேண்டுதலை இப்போ நிறைவேற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தந்தையாருடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த டைமும் உங்கள் தந்தையார்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். பொறுமையை ரொம்ப கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது கும்பராசி அன்பர்களே. அதே மாதிரி வேலைக்காக விண்ணப்பித்து காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நிர்வாகத்திறனை பார்த்து நல்ல ஒரு பாராட்டும் நல்ல ஒரு ஆதரவும் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த 15 நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் நினைத்திட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த டைமில் தொடங்குங்க. நல்ல அமோகமாக வரும். அனுகூலமான மாற்றங்கள் எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்க போகுது. சக வியாபாரிகளிடம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த டைமு காணப்படும். அதே மாதிரி பணியாளர்களுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அப்படி செலவு செய்கிறதுனால பணியாளர்கள் வந்து கூடுதலாக கொஞ்சம் உழைப்பாங்க. அதனால நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் செலவு கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி சிரமப்பட்டு தான் அந்த செலவெல்லாம் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு இருக்குது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதிர்பார்த்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 28, 30ஆம் தேதியில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 5, 7 இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. இந்த கும்ப ராசிக்காரங்க தினமுமே வீட்டு பூஜை அறையிலேயோ அல்லது அருகில் இருக்கிற முருகப்பெருமான் ஆலயங்களுக்கோ சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அருமையாக இருக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். அன்றைய நாள் நீங்கள் முருகப்பெருமானுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குறைகளையும் கஷ்டங்களை அனைத்தையுமே முருகப்பெருமான் அருளால் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதனை பார்க்கலாமாங்க. ராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உற்சாகமாகத்தோடையும் பக்தியும் நிறைந்து காணப்படுவீங்க. அதே மாதிரி கடினமான உழைப்பிற்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் இந்த 15 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. அனைவரோட பாராட்டும் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தால் நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலை இருக்குது. திருமணமாகி குழந்தை பேருக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் இப்போ உங்களுடைய வீட்டில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தால் நீங்கள் நீண்ட நாளாக ஒரு அனுமதி கேட்டுட்டு இருந்திருப்பீங்க, அந்த அனுமதி கிடைக்காம இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. அதே மாதிரி சம்பாதிப்பதில் ரொம்ப ஒரு ஆர்வம் காட்டுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக எதுலையாவது முதலீடு செய்யலாம் அப்படின்லாம் கொஞ்சம் யோசிப்பீங்க. அப்படி முதலீடு செய்வதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களுக்கு பின்ன வந்த ஒரு உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக அடுத்து வருகின்ற 15 நாட்களும் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி பணிபுரியும் இடத்துல பெண்களுக்கு தற்போது இருக்க வேலையை காட்டிலும் வேலை பளு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பல வகையில் இந்த கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு பல வகையிலையும் அடுத்து வருகின்ற 15 நாட்களும் சிறப்பாகவே அமைந்திருக்கு. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே உங்களுடைய மனைவி மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக அடுத்து வரும் 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணம் பல வழிகளை வந்து சேரும். அதே மாதிரி உங்களுடைய மனைவி கிட்ட இந்த டைமில் கொஞ்சம் வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது கும்பராசி அன்பர்களே. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கொஞ்சம் புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கலாம், புதிதாக இந்த தொழிலை ஏதாவது சின்ன மாற்றம் பண்ணலாம், அப்போ தான் நல்ல ஒரு வருமானம் வரும் அப்படின்லாம் யோசிப்பீங்க. கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். உறவுகள் வருகையால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமையும் எதிர்பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய இடத்து பெண்ணே மனைவியாக வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய மனைவி மூலமாக ஏதாவது ஒரு சொத்து அல்லது ஒரு பொருளோ இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணம் பல வழிகளில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மனைவி கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உறவுகளின் வருகையால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. கொஞ்சம் செலவுகள் மட்டும் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி பொது விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் உறவினர்கிட்ட வீண் வாக்குவாதம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. ஒரு சிலரெல்லாம் பூமி, நிலம், அதே மாதிரி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த டைமில் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய நற்குணங்கள் இருக்கிறதுனால நிறைய பாராட்டுகள் இப்போ கிடைக்கும். அதே மாதிரி பூர்வ புண்ணிய தலங்களுக்கெல்லாம் சென்று வருவதனால நல்ல ஒரு யோகமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே அமைந்திருக்கு. சீரான பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி மனதில் ஏதாவது ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி இந்த டைமில் உங்கள் வீட்லேயோ அல்லது உங்களுடைய குடும்பத்திலேயோ நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பொன் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை இருக்க போகுது. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இந்த டைமில் உங்கள் வீட்டில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப நாளாக மனை வாங்கலாம், ஏதாவது ஒரு வீடு வாங்கலாம், அல்லது ஒரு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஆனால் இப்போ முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வாகனம் வாங்குவதற்கோ பூமி நிலம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வீண் விரயங்கள் கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். அதே மாதிரி உங்களுடைய மனைவியிடம் கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. கடினமான வார்த்தைகளை இந்த டைமில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. பெண்களுக்கு ஆன்மீகத்தின் மீது ஒரு அதீத ஈடுபாடு இப்போ ஏற்படும். அதன் காரணமாக எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டைமில் அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு குதூகலமும் நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அருகில் உள்ள விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.